என்னடா காலையிலே பனை மரத்துக்கு கீழே வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விஷயம் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பனைமரம் தெரியும். இப்போ வந்து இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பனம்பழ சீசன். இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ செப்டம்பர் முடிய போகுது. பனங்காயினுடைய சீசன் முடிஞ்சு இப்போ ஒரு சில பனங்காயெல்லாம் தப்பி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இப்போ பனம்பழம் பனம்பழமாக வந்து மாறி இருக்கும். ஸோ அந்த பனம்பழம் தான் இப்போ நம்ம வந்து எடுத்து இந்த வீடியோவில் ஒரு ஒரு நல்ல ஒரு ரெசிபி செஞ்சு கா காட்ட போகிறோம். ஏன்னா பனம்பழத்தினுடைய பயன்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது என்ன, அதை எப்படி சாப்பிட்ணும்? ஏன்னா சின்ன வயசில் அந்த பனம்பழத்தெலாம் சாப்பிட்டது, இப்போ அந்த பனம்பழம் கிடைச்சா எப்படி அதை வந்து பயன்படுத்துறது கூட நிறைய பேருக்கு தெரியல. அது சாப்பிட்ற பொருள்னு கூட நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நிறைய இடத்துல நான் வந்து தேடி வந்தேன், எங்கேயுமே அந்தளவுக்கு கிடைக்கல. கிடைச்சாலும் அது வந்து ரொம்ப எப்படின்னா, இப்போ பனம்பழத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், கீழே விழுந்த உடனே எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அது என்ன ஆகும்னா வண்டு ஏறிடும், அந்த பனம்பழத்தில் வண்டு ஏறிடும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மரம் இருந்தது. இந்த மரத்தில் நான் டெய்லி பார்ப்பேன், நிறைய பனம்பழம் விழுந்து கிடக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பனம்பழம் விழுந்து கிடக்குது. இது அநேகமாக நைட்டு தான் விழுந்துதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நிறைய எதுவும் வண்டுகள் எதுவும் இல்லை. ஸோ அமுக்குனாலே பாருங்கள் நல்லா பழுத்திருக்கு, நல்லா வாசனை அடிக்குது. ஸோ இதில் எதுவும் வண்டு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டு இருந்ததுன்னா இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த ஓடு, இதுக்குள்ளே தான் வண்டு இருக்கும். ஸோ நம்ம போய்ட்டு வீட்டில் போய்ட்டு பிரித்து பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. ஸோ அப்படியே அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். ஸோ வீட்டுக்கு எடுத்து வந்தாச்சுங்க பனம்பழம். ஸோ இப்போ இதை வந்து பிரித்து பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. சின்ன வயசில் நிறைய தடவை வந்து பழம் சாப்பிட்ருப்போம். இப்போ நிறைய இடங்களில் அது கிடைச்சாலும் யாரும் இதை சாப்பிட்றதில்ல. ஏன்னா அதில் வந்து அவ்வளவு சத்துக்கள் வந்து இந்த பழத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து வண்டுங்கள்லாம் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். மேலே இருக்க இந்த இந்த மட்டைக்கு கீழே தான் இருக்கும். ஸோ எதுவுமே இல்லை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பழம். இப்போ இதை அப்படியே ஓப்பன் பண்ணலாங்க. கையாலே ஓப்பன் பண்ணலாம். நல்லா பழுத்த பழமாக இருந்ததுன்னா அப்படியே கையாலே நம்ம ஓப்பன் பண்ணலாம். இதோடைய வாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா அந்த மாம்பழமும் பலாப்பழமும் கலந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் வருங்க. எப்படி பலாப்பழம் நம்ம வீட்டில் உரிச்சா எப்படி வாசம் வந்து வீடு ஃபுல்லாக அடிக்குமோ அதே மாதிரி இந்த பனம்பழத்தை நீங்கள் வந்து பிரிச்சிங்க அப்படின்னா, உரிச்சிங்கன்னா வாசம் அப்படி அடிக்கும். ஈவன் நீங்கள் வந்து கையில் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரொம்ப நேரத்துக்கு அந்த கையில் அந்த வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இங்கே பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு பழம். இப்போ இதில் இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க அந்த நார் இருக்குது பார்த்திங்களா, இதுக்குள்ளே தான் அந்த சதையை இருக்கும். இதில் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக சிசரில் கட் பண்ணி நம்ம எடுத்து அதில் இருக்க அந்த மாவு சத் மாவு மாதிரி இருக்கும் ஒரு பொருள், அது எல்லாத்தையும் நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். ஸோ இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து நிறைய பேர் அப்படியே வெறும் பழமாகவும் சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் சுட்டு சாப்பிடுவாங்க, அப்படியே நெருப்பில் அப்படியே சுட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் இதை அவிச்சு சாப்பிடுவாங்க. இதை நம்ம வெறும் பழமாக சாப்பிடும் பொழுது எதுவும் நம்ம சுடாமல் அவிக்காமல் சாப்பிட்டோம் அப்படின்னா லைட்டாக தலை சுத்தல் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா பித்தம் அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன். ஸோ நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை ப்ராப்பராக எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ இதிலிருந்து அந்த மேல் ஓட் மட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த பழத்தில் இருக்க இந்த நார் மாதிரியான ஒரு நார் இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல்லாகவே அந்த பழத்தினுடைய அந்த சதை சதை மாதிரியான பகுதி இருக்கும். இப்போ மாம்பழத்தில் சதை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சதை இருக்கும். இதை நம்ம அப்படியே கட் பண்ணுறோம் பாருங்கள். இதை ஃபுல்லாக கட் பண்ணி அப்படியே எடுக்க போகிறோம். இதுதான் அடியில் அடியில் இருக்குது பாருங்கள், இதுதான் பனங்கொட்டை. இதில் இருந்து தான் நம்ம அந்த பனங்கிழங்கு, இதை வந்து இந்த பழத்தை தான் டைரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா பனங்கிழங்குக்கு மண்ணில் புதைய புதைச்சி வைப்பாங்க. அதுதான் வந்து அதிலிருந்து தான் பனங்கிழங்கு வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பனங்கிழங்குக்கு அதை பயன்படுத்துவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதிலிருந்து அந்த எல்லா சதையையும் இப்போ எடுத்தாச்சுங்க. இப்போ நார் மாதிரி இருக்க அந்த சதை பகுதி எல்லாமே இப்போ தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுதாங்க வெறும் அந்த பனங்கொட்டை பகுதி மட்டும் இப்போ நம்ம தனியாக வச்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க அந்த ரெண்டு ரெண்டுத்தையும் இப்போ தனித்தனியாக நம்ம பிரிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஃபைனலாக ஸோ எல்லா அந்த பழத்தினுடைய எல்லா பகுதியையும் நார் பகுதியையும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. ஸோ அந்த பழத்தினுடைய அந்த கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம மெல்ட் ஆக்கணும். மெல்ட் ஆக்கி இதில் இருக்க அந்த தனியாக இருக்க அந்த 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 சார் பகுதியை மட்டும் நம்ம தனியாக எடுத்த எடுக்கணும், பிரித்து எடுக்கணும். இந்த பல்பை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். ஏன்னா இப்போ நாரோடு வந்து நம்ம நம்ம எதுவுமே செய்ய முடியாது, சாப்பிட்டாலும் அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் இதில் இருக்க அந்த சதை பகுதியை மட்டும் நம்ம தண்ணி லைட்டாக விட்டு அதை வந்து நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த வாசனைக்கு எவ்வளோ ஈ வந்து இங்கே முக்கியது பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு நல்ல வாசனையாக இருக்கும் அந்த பழம். இப்போ லைட்டாக அதில் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டதும் அப்போ தான் அந்த குழ குழப்பில் அந்த தனியாக அந்த இதெல்லாம் வந்து தனியாக வெளியே வரும். அந்த சதை பகுதியெலாம் தனியாக வெளியே வரும். நார் வந்து நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். இதை நம்ம கையால் தான் பண்ணியாகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப நார் பகுதின்றதுனால நம்ம என்ன தான் மிக்சிலேயோ இல்லை வேறு எதுலையாவது போட்டு பண்ணாலும் அது அந்த அளவுக்கு த தனியாக பிரிஞ்சு வராது.
ஸோ கையால் தான் அந்த மாதிரி பிசைஞ்சு அந்த சாறை மட்டும் தனியாக எடுக்கணும். நல்லா தண்ணி இன்னும் நல்லா கொஞ்சம் நிறைய விட்டு ஊற வச்சு எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம கையாலேயே இந்த பழத்தை வந்து கொஞ்சம் மசிச்சு ஆச்சுங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ கூழ் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்ததாக இதில் இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த சாறை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வடிகட்டு வந் வடிகட்டி வந்து எடுத்துக்கிட்டு மசிச்சு வச்சுருக்க அந்த கூழை வந்து எடுத்து போட்டு இதை அப்படியே அழுத்தணும் அப்படின்னா அதிலிருந்து அந்த சாறு மட்டும் பாருங்கள் தனியாக இறங்குதுங்களா. ஸோ இதுதாங்க நமக்கு வேணும். ஸோ அப்படியே பாருங்கள், அந்த சாறு மட்டும் எவ்வளோ கட்டியாக நமக்கு கீழே ஃபில்டர் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு அதில் இருக்க அந்த நாரெலாம் வந்து மேலேயே தங்கிடும். ஸோ நமக்கு அந்த சுத்தமான அந்த பனம்பழ சாறு மட்டும் நமக்கு கீழே கிடைக்கும், கூழ் மட்டும் கிடைக்கும். சாறுன்னு சொல்கிறதோட கூழ் தாங்க இது, பனம்பழ கூழ் இது. இதை இப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு சிறு கசப்பு இருக்கும் அதில். ஏன்னா வெறும் வெறும் அப்படியே வெறும் பழமாகவே சாப்பிட்லாம். ஏன்னா சின்ன வயசுல நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். கா சின்ன வயசில் எங்களுக்கு அப்போ கிடைச்ச ஒரு ஃப்ரீ ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம் இதை. பனம்பழ சீசன், பனம் பனங்காய் சீசனில் நொங்கு சாப்பிடுவோம். அப்படி சப்போஸ் அந்த சீசன் மாறி போய் இந்த மாதிரி பனம்பழ சீசன் வரும்பொழுது காலையில் எழுந்ததுமே பனை மரத்தை தேடி தான் ஓடுவோம். ஸோ அங்கே இந்த மாதிரி பனை மரத்துக்கு கீழே விழுந்து கிடக்கும். நைட்டில் தான் பெரு பெரும்பாலும் இந்த பனம்பழங்கள் வந்து விழும். ஸோ அந்த மாதிரி விழும்பொழுது காலையில் போயிட்டு அந்த பனம்பழத்தை எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே அதை சுட்டும் சாப்பிடுவோம். ஒரு சில பேர் சுட்டு சுட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் காலையிலேயே அந்த பனம்பழத்தை வந்து சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ஸோ வாயெல்லாம் வந்து அந்த சாறு ஒட்டி மஞ்சளாக பார்க்குறதுக்கு மேலெல்லாம் அவ்வளோ வாசம் அடிக்கும். அந்த பழம் பனம்பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே போயிட்டு குளிச்சிடணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஸ்மெல் நம்மளை விட்டு போகவே போகாது. குளித்தாலும் போகாது அந்த ஸ்மெல். அந்த அளவுக்கு ஒரு வாசமான ஒரு பழம் அது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு பியூரான அந்த மாம் அந்த பனம்பழ கூழ் நமக்கு கிடைச்சிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோங்க. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே மாம்பழ கூழ் மாதிரி இருக்கும், அப்படியே மிக்சியில் போட்டு அடித்த மாதிரி இருக்கும். இது நம்ம எதுவுமே பண்ணல, அப்படியே அந்த நாரில் இருக்க அந்த சாரை மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அதை வடிகட்டியால் வடித்து எடுத்துருக்கோம். பாருங்கள், அப்படியே பியூராக நமக்கு மா அந்த பனம்பழ கூழ் கிடைச்சிடுச்சு. ஸோ இதுக்கடுத்து என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பனம்பழத்தில் ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ஒரு மிட்டாய் மாதிரி ஒரு ஸ்வீட்டு.
இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா சூட்டில் இந்த பனம்பழ கூழை வந்து காய்ச்சும் பொழுது அது நமக்கு கட்டியாகி ஒரு பாகு மாதிரி நமக்கு கிடைக்கும். அதை நம்ம காய வச்சு சாப்பிடும் பொழுது நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ஒரு மிட்டாய் மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அதற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பனம்பழ கூழை அடுப்பில் ஒரு வாணலில் வச்சு அதில் அந்த பனம்பழ கூழை ஊற்றி கொஞ்சம் நம்ம சூட்டில், மிதமான சூட்டில் நம்ம காய்ச்சிக்கிட்டு வரும் பொழுது அது நமக்கு கட்டியாகும். ஸோ தேவையான அளவுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இதில் ஒரு வெல்லமும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த பனம்பழத்தில் ஒரு சிறு கசப்பு இருக்கும், அது வந்து நமக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக நமக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஸோ வெல்லம் சேர்த்து இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரு மிதமான சூட்டில் நம்ம காய வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட்டியாகி ஒரு வெள்ளை பாகு மாதிரி ஒரு பதத்துக்கு நமக்கு கட்டியாக வரும். அந்த சமயத்தில் அதை நம்ம என்ன பண்ணணும்னா, எடுத்து ஒரு தட்டுலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ நீங்கள் ஊற்றி அதை அப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வைக்க வேண்டியது தான். ஸோ அந்த மாதிரி பாருங்கள், இப்போ ஃபைனலாக நமக்கு அந்த வெள்ளை பாகு மாதிரியான ஒரு பதத்தில் நமக்கு கிடைச்சிருச்சு. இது பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், அந்த கலரு ஒரு வெள்ளத்தை வந்து காய்ச்சின மாதிரியான ஒரு கலர் நமக்கு கிடைச்சிருக்கும். இதில் வெல்லம் நான் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். அந்த பனம்பழ கூழானது சூட்டில் காய காய அது அப்படியே கட்டியாகி வெள்ளை பாகு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவ்வளவு ஸ்வீட்டாக இருந்தது. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, நாங்கள் காய வச்சுட்டு ரெண்டு நாள் காய வச்சேங்க, நல்லா தான் இருந்தது. ஸோ ரெண்டாவது நாள் நல்ல வெயில், ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா காகம் வந்து அதெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டு பாதியை காலி பண்ணிடுச்சு.
இப்போ நம்ம அந்த பனம்பழம் ஸ்வீட் செஞ்சோம் இல்லைங்களா, அது இப்போ மேலே காய வச்சுருக்கோம். எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஏகப்பட்ட காக்காய்ங்க வந்து அந்த இடத்துல இருந்தது. நம்ம மித்ரா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனா காக்கா சாப்பிட்டு இருக்கு.
காக்கா எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சா?
ம்
ஐயோ, என்ன இது?
நிறைய நிறைய எறும்பு எறும்பா ஊந்துட்டு இருக்கு.
பாருங்க, ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுல,
ம் ஓரளவுக்கு ட்ரை ஆகி,
நல்லா ஆயிடுச்சுங்க. ஆனால் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக காக்கா சாப்பிட்டுடுச்சுங்க இந்த ஓரத்தில் ஃபுல்லாக.
ஆனால் இது அழகாக அடையா இருக்கு.
ஆ
லைட்டாக காஞ்சிருக்கு. ஆனால் நான் ஃபுல்லாக காஞ்சிருக்கு. இப்போ வந்து காக்கா வந்து நாங்கள் ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் அப்படியே சாப்பிட்டுச்சு.
நான் மதியம் கூட வந்து பார்த்தேன் மித்ரா, எல்லாம் நல்லா ஃபுல்லாக தான் இருந்தது.
இப்போ ஈவினிங் நம்ம போயிட்டு கொஞ்சம் வரத்துக்குள்ள இது அப்படியே ஒரு ஷேப்பு கொண்டு வந்திருக்கு நம்ம இதுக்கு.
இப்போ தான் சாப்பிட்ருக்கு. அழகாக அழகாக பாருங்களேன், ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்டுடுச்சுங்க. ம் அப்படியே கொத்தி கொத்தி சாப்பிட்டது அப்படியே தெரியுது பாரு. என்ன ஹர்ஷா பண்ணுற?
போன
அங்கே பாருங்கள், அந்த காக்கா கூட விளையாடிக்கிட்டு இருக்கா. இந்த காக்கா இங்கே தான் எல்லாம் சாப்பிட்டுடுச்சு. சரி வா வா வாங்க வாங்க இங்கே வாங்க.
அங்கே பாருங்களேன் அந்த காக்காய்ங்க இந்த பக்கம் ஓட்டும்போது அங்கே வந்து உட்காருது, அங்கே ஓட்டும்போது இங்கே வந்து உட்காருது. இது டெய்லி இங்கே வருங்க, வீட்டுக்கு வரும். ஏதாவது ஸ்நா கத்தும், வந்து வீட்டில் வந்து கத்தும். கத்தி நாங்கள் ஏதாவது போட்டால் தான் சாப்பிட்டுட்டு அப்படியே போகும். அதே பழக்கத்தில் பார்த்திங்கன்னா இதையும் காலி பண்ணிடுச்சு. சரி ஓகே, இது மீதி இருக்கிறதுலாம் எப்படின்னு போய் பாப் பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறோம் வாங்க. சரி எடுத்துகிட்டு போ, கீழே போய்ட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். மீதி இருக்கிறத சாப்பிட்டு நல்லா பார்க்குறதுக்கு இந்த இலந்த பழத்தில் செய்வோம் இல்லைங்களா அடை, அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வச்சோம்னா ஃபுல்லாக காலி பண்ணிடும்.
இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு தின்பண்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய நிறைய விதமான சத்துக்கள் இந்த பனம்பழத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பனம்பழத்தை நம்ம நேரடியாக பசங்களுக்கு சாப்பிட கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு உணவுப் பொருளாக செஞ்சு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க அதை விரும்புவாங்க.
ஸோ நாங்கள் பண்ண தப்பு என்னென்னா, இதில் வந்து ரொம்ப திக் திக்காக ஊற்றிட்டோங்க இந்த இதுவை. இன்னும் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் தின்னாக ஒரு துணியில் வந்து ரொம்ப மெல்லிசாக ஊற்றிருந்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு காஞ்சிருக்கும். ஸோ திக்காக ஊற்றுனதுனால ரொம்ப காயறதுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா அல்வா மாதிரி இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலேயே நல்லா இருக்குங்க டேஸ்ட். இது அல்வா மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. அந்த பனம் பழத்தினுடைய ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்டு பாரு, சும்மா பொய்லாம் சொல்லக்கூடாது. ஏன் ஹர்ஷா?
நான் காக்கா தின்னது நான் எதுக்கு சாப்பிடுவேனா?
காக்கா சாப்பிட்டது இல்லைம்மா அது, இது ஓரமாக தானே இருக்குது கொஞ்சமாக. இந்த சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு எப்படியா சும்மா
செம்ம சூப்பர்ப்பா.
எப்படி இருக்கு?
இதுக்கடுத்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சுட்டு சாப்பிடும்போது நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. நீங்கள் இந்த பனம்பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா? இந்த பனம்பழத்தில் வேறு என்ன மாதிரியான முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க? உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் கீழே இருக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாச்சும் கருத்து இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.